அதாவது ஒரு பெண் அதாவது கருவுற்று இருக்கிற நேரத்தில் பிடிபட முடியா பிடிக்க முடியாமல் போகிற நோன்புகளை கலா செய்யலாமா? அப்படி கலா செய்யலைன்னு சொன்னால் அதுக்கு கப்பாரா செலுத்தலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த ஒரு பெண் கர்ப்பிணியாக இருக்கிற போது நோன்பை பிடிக்கிறதா விடுவதா என்பதை பெண் தான் தீர்மானிக்கணும். உதாரணமாக ரெண்டு மாத கர்ப்பிணி, மூணு மாத கர்ப்பிணி, நோம்போடு அவங்களால் இருக்க முடியும், அதனால் அவங்களுக்கும் அவங்களுடைய கருவில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னால் அவங்க நோன்பு பிடிக்கலாம். அல்லது அவங்க கருவோடு இருக்கிறதுனால அவங்க நோன்பு பிடிச்சாங்கன்னு சொல்லி சொன்னால் அவங்க வீக் ஆகுவாங்க, அல்லது குழந்தை வீக் ஆகும் என்று இருந்தால் அவங்க நோன்பு பிடிக்கக்கூடாது. நோன்பு பிடிக்காம விட்டு பிறகு அவங்க நோன்பு பிடிக்கலாமான்னு கேட்டால் பிறகு அவங்க குழந்தையை பெற்று த பால் ஊட்டுறவங்கள ஆயிடுவாங்க. பால் கொடுக்கறத கொடுக்கும்போது அவங்க நோன்பு பிடிச்சாங்கன்னா குழந்தைக்கு சரியாக பால் கிடைக்காது என்று இருந்தால் அவங்க விடுபட்ட ஒவ்வொரு நோன்புக்கும் ஒரு நாளைக்கு ஒரு ஏழைக்குரிய உணவு என்கிற அடிப்படையில் கப்பாரா செலுத்தணும். உதாரணமாக முப்பது நோன்பு அவங்களுக்கு விடுபட்டுச்சுன்னு சொன்னால் முப்பது ஏழைகளுக்கு முப்பது நாளைக்குரிய உணவுக்குரிய ஏற்பாட்டை அவங்க செய்யணும். அதுக்காக முப்பது நாள் முப்பது பேரை தான் கிடையாது, ஒரே ஆளுக்கு ஒரு மாதத்துக்குரிய செலவை கொடுக்கலாம். அஞ்சு பேர் உள்ள குடும்பத்துக்கு ஆறு நாளைக்குரிய உணவை கொடுத்து கூட அவங்க சீராக்கலாம். ஒரு நோன்புக்கு ஒரு நா ஒரு ஏழை ஒரு நாளைக்குரிய உணவு இதை அவங்க கஃபாராவாக கொடுக்கலாம். இந்த நடைமுறையை கடைபிடிக்கிற போது நிறைய ஏழைகளுக்கு உணவு கிடைக்கிறதுக்கு ஒரு வழியாக இருக்கும், பெண்களுக்கும் அது ஒரு திருப்தியான ஒரு வழிமுறையாக இருக்கும்.